கட்ட பையன் சின்ன பையன் அண்டோலு கை அண்டோல் எல்லாம் உனக்கு காலை விட்டு ஆட்டம்
அடடே
ஆட்டம் ஆட்டம்.
இந்த செவடியா பிறக்கட்டும். இவன் தஞ்சி தாப்பாளாம்.
தஞ்சு தாப்பாளா.
இது போல மொட்டை பசங்க கிடைக்கலன்னா தரையில போட்டே தேய்ப்பாளாம்.
அதே மாதிரி
அரைக்கிற கடைஞ்சாலா அது நல்லா இல்லைன்னு என் சக்கரை கொய் போட்டு கொஞ்சம் அது ஒரு
ஏன்
அப்படியே குறைஞ்சிடுவான்.
ஏன் கைய போட்டு கொஞ்சம் கிடக்குற? நான் சும்மா தான் கிடக்குறேன். நான் மாரியா தவாட்டம்.
மாலை தலை போட்டு படி எடுத்துக்கிறாங்க.
டேய் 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 முறை மூஞ்சி.
என்ன என்ன என்ன
நான் பாத்துக்கிறேன் அவனை.
இவ யாரு?
யாரு?
இவளுக்கு இன்னொரு பேர் உண்டு,
என்ன பேரு?
என்ன பேரு?
அங்காளம்மா.
ஆ
அச்சாச்சி கீஞ்சி போச்சு அந்த அங்காளம்மா டோலு. இன்னும் பெரிய பெருசா கீஞ்சி போச்சா பெரிய பார்த்தா டோலு.
ஏய், எங்க அம்மா யார் தெரியுமா?
யாரு?
பத்தினி பராசூத்தி உத்தமி ஓம் பராசூத்தி தெரியுமா?
சொல்டா.
அவ உன்னை பத்தி பெருமையா தூக்குறேன் நான்.
டேய் டேய் டேய், பெருமை சொல்றியா?
டேய் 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 முறை மூஞ்சி.
அப்படியே பெருமையா புடிச்சுன்னு உன்னை நான் தூக்குறேன் அப்படியே நான்.
பத்தினி சொல்லுடா சொல்லுடா.
பத்தினி பராசக்தி உத்தமி ஓம் பராசூத்தி. உனக்கு என்ன தெரியும்டா? உனக்கு ஆளு வாழு ஜாலு வாழு மண்ணன டப்பா.
டேய் என்னடா இது?
ஏம்மா, ஆளு வாழு ஜாலு வாழு மண்ணன டப்பா. திருப்பி சொல்ல தேவடியா. ஆளு வாழு ஜாலு ஆளு வாழு ஜாலு வாழு மண்ணன டப்பா.
ஆளு ஆளு நான் சொல்ல மாட்டேன்.
உக்காந்து தான் தேங்காய் டப்பா.
நாங்க தேங்காய் டப்பா
ஏய் கேக்குற கேனியா இருந்தான்னா, கேக்குற கேனியா இருந்தான்னா
ஏய், நீ சொல்றா, நீ சொல்லு.
பாத்துடா.
கடமான காலத்துல பார்த்து வந்து உம்மாளுக்கு சூத்துல குத்துமா.
ஏய் ஏய், இவ்வளவு பேசுறியா, இவ்வளவு பேசுறியா கம்யூனிட்டி, இவ்வளவு பேசுறிய. உங்க வீட்டு பால் வந்து எங்க வீட்டு பூனையாண்டா குடிச்சிச்சு?
உங்க வீட்டு பால
எங்க வீட்டு பூனையா வந்து குடிச்சிச்சு? சொல்ல நீ தேவையா ஓரம் கட்டி நிக்கிற. உனக்கு தானே சப்போர்ட்டுங்கிறேன் நான். சப்போர்ட் பண்ணிக்கிறேன்.
பண்ணு பண்ணு
பாரு சாட்சி போடுற பொட்டை.
என்ன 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 என்ன?
மச்சான், தங்கச்சி நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குதுடா.
டேய்
ஃபோன் பண்ணால என்ன?
நான் ஊர் மேல தான் விட்டு வச்சுக்கிறேன் எங்க தங்கச்சி.
நீ அண்ணன் நீ வர நீ வீட்டுக்கு.
என்ன நம்பி தேவையா பார்க்க நீ யாரா வாடா.
அம்மா, அங்க அடிக்காத, அங்க அடிக்கவே அடிக்காத.
பேசுங்க ரெண்டு பேரும் ஒரு வாடுறீங்களா?
இல்ல இல்ல இல்ல.
ஒரு
ரொம்ப கத்தாத, கத்தி பேச கொட்டை மேலே இருக்கு என் மகன் உனக்கு.
இந்த தேவடியாலே தாலி காரி முடிஞ்சாங்களா இந்த தெருவுல?
டேய் பைய போனா செட்டி வா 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 வான்னு வந்து தெரியல.
இந்த சக்காத்தி கடுப்போடு தாளிக்கிறாங்களா அந்த தெருவுல?
வடகு போட்டு தாளிக்கிறாங்க தெருவிலாண்டா.
ஐயோ எங்க அம்மாலே ஒரு சீசன் காரி முடிஞ்சாங்க அந்த தெருவுல, சீரகம் போட்டு தாளிச்சாங்க அந்த தெருவுல.
போ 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 போனா தெரியல உனக்கு பொறி போட்டு
ஏம்மா ஏம்மா, இவ்வளவு விடலாமா?
அவங்க சப்போர்ட் வராங்க.
ஏம்மா, இவ்வளவு விடலாமா?
விடாத விடாத தேடி எட்டி வாங்கி தேவையா விடாத.
விடவே கூடாது.
விடவே கூடாது, நீ வாடிங்க. காக்கா கருன்னுச்சா சொல்லாண்டி முண்டா. போன சொல்லலாம்.
கேட்டா தேவடியா கேட்டேன் தேவடியா என்ன நான்
இங்க வா.
காட்டுமா காட்டுமா.
என்ன கேட்டேன் என்ன கேட்டேன் என்ன கேட்டேன்?
ஜாம்
வந்துட்டாங்க, விடவே கூடாதா? வராத வரைக்கும் தான் ஆம்பளை, அங்க வந்துட்டா நான் பொட்டை நானு. ஏம்மா காக்கா கருன்னுச்சா இந்த சக்காத்துக்கு உள்பாவோட கருன்னுச்சான்.
காக்கா கரஞ்சா
மாங்காய் வைக்கிறாங்க அந்த தெருவுல, மாங்காய் வைக்கிறாங்க அந்த தெருவுல, இந்த தேவடாளுக்கு மானம் போது இந்த தெருவுல.
சொல்லு.
டேய் விடாத விடாத புடி விடாத.
இவன் எப்ப தெரியுமாடாவா?
எப்படி எப்படி எப்படி?
டேய் பைய போன செட்டி
பையன் போன சத்தி.
அவருக்கு வயிற்று குத்தான் இந்த ஊர் தலைவர் குட்டி.
ஏய், உங்களை பார்த்து இந்த ஊர்ல இருக்கிறவங்க கூட கத்து.
பேசாத.
பேசாத பேசன ஆண்டவர் கூட பார்க்க மாட்டேன். டேய்
இவன் எப்படி விடுவ? இந்த தேவடியா எப்படி விடுவ? இந்த தையல்கார பையன் இந்த வையகத்தில் சேர்ந்தவன்.
எப்பேற்பட்ட?
அம்மா அதை பாருங்க பாரு, இப்படி வா.
முத்திர குத்திர பச்சை அம்மா.